வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிற கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த தேவனுடைய வார்த்தையோடு கூட உங்களை இந்த காலை வேளையில் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே நம்மை தொடர்ந்து வழி நடத்துவாராக. இந்த நாளிலும் யோவான் எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலிருந்து 10ஆம் வசனம் வரைக்கும் நம்ம தியானிக்க போகிறோம். தோமா அவரை நோக்கி, ஆண்டவரே, நீர் போகிற இடத்தை அறியோமே, வழியை நாங்கள் எப்படி அறிவோம் என்றார். அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன். என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவிடத்தில் வரான். என்னை அறிந்தீர்களானால் என் பிதாவையும் அறிந்திருப்பீர்கள். இது முதற்கொண்டு நீங்கள் அவரை அறிந்தும் அவரை கண்டும் இருக்கிறீர்கள் என்றார். பிலிப்பு அவரை நோக்கி, ஆண்டவரே, பிதாவே எங்களுக்கு காண்பியும், அது எங்களுக்கு போதும் என்றார். அதற்கு இயேசு, பிலிப்புவே, இவ்வளவு காலம் நான் உங்களோடு கூட இருந்தும் நீ என்னை அறியவில்லையா? என்னை கண்டவன் பிதாவை கண்டான். அப்படி இருக்க பிதாவை எங்களுக்கு காண்பியும் என்று நீ எப்படி சொல்லுகிறாய்? நான் பிதாவிலும் பிதா என்னிலும் இருக்கிறதை நீ விசுவாசிக்கிறது இல்லையா? நான் உங்களுடனே சொல்லுகிற வசனங்களை என் சுயமாய் சொல்லவில்லை. என்னிடத்தில் வாசமாய் இருக்கிற பிதாவானவரே இந்த கிரியைகளை செய்து வருகிறார். எனக்கு பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீஷர்களிடத்துல சில காரியங்களை அவர் சொல்லி கொண்டிருக்கிறார். உங்களுக்கு இருதயம் கலங்காதிருப்பதாக. ஏன்னா அவ்வளவு 3.5 வருடம் தன்னோடு கூட இருந்த எல்லா நேரத்திலும் இருந்த சீஷர்களை அவர் விட்டு சரீர பிரகாரமாக பிரிய போகிறார். அதனால அவங்களுடைய உள்ளங்களை அவர் ஆயத்தப்படுத்துறாரு. அப்போ தோமா இயேசு சொன்ன உடனே, நான் போகிற இடத்தை நீங்க அறிஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொன்ன உடனே தோமா சொல்றாரு, இல்ல, நீங்க போற இடத்தை நாங்க அறியோம். நீங்க இடம் எதுன்னு தெரிஞ்சாதானே வழி எதுன்னு நாங்க சொல்லுவோம், அதை எப்படி நாங்க அறிவோம் அப்படின்னு சொல்லி தோமா கேட்டதுக்கு இயேசு தெளிவாய் திரும்பவுமாய் அங்க பதிலளிக்கிறார். நான் தான்ப்பா வழி, நான் தான் சத்தியம், நானே ஜீவன், என்னை இல்லாமல் ஒருவனும் பிதாவிடத்தில் வரான்னு சொல்றாரு. அப்போ இயேசு மாத்திரம்தான் ஒரே வழி. வேற இந்த வழியும் போலாம், இந்த வழி மூலமா போலாம், பல வழிகள், நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3 இல்லை, ஒரே ஒரு வழி, ஒன்லி வே, ஒரு வழிதான். அதுதான் அவர்தான் இயேசு. ஏன்னா இயேசு மாத்திரம்தான் மனித இனத்துக்காக மனிதனாக வந்து மனிதனாக மரித்தார், பரிசுத்த ரத்தத்தை சிந்தினார். இயேசு மாத்திரம்தான் அவருடைய பரிசுத்த ரத்தத்தை சிந்தினதின் மூலமாய் மன்னிக்கும் அதிகாரத்தை, நமக்கு பாவ மன்னிப்பை வழங்கக்கூடிய அதிகாரத்தை பெற்றவர் அவர் ஒருவர் மாத்திரம்தான். தன்னையே தியாகம் செய்தவர் அவர் ஒருவர் மாத்திரம்தான். அது மாத்திரமல்ல, உயிர்த்தெழுந்தவர் அவர் ஒருவர் மாத்திரம்தான். அப்ப அதனாலதான் அவர் சொல்றாரு, நான் மட்டும்தான், நான் தான் வழி அப்படின்னு சொல்றாரு. இதுதான் நம்முடைய கிறிஸ்தவத்தின் மிக முக்கியமான சத்தியமாய் இருக்கிறது, அஸ்திபாரமாய் இருக்கிறது. இப்போ இதை நம்ம ஆழமா நம்ம தெரிந்துக்கலைன்னா, உறுதியாய் இதன் மேல நம்ம நிற்கலைன்னா, இதை நாம் பிடித்து கொள்ளலை அப்படின்னா நாம பிதாவிடத்துல போக முடியாது. அப்போ இயேசு சொல்றாரு, நீங்க என்ன பார்த்தீங்கன்னா பிதாவை நீங்க பார்க்க வேண்டாம், நானும் பிதாவும் ஒன்றாக இருக்கிறோம். நேற்று தினத்துல நம்ம பார்த்தோம், பிதாவுக்கும் இயேசுவுக்கும் இருந்த ஒற்றுமை, ஒரு மனதாக ஒருவருக்குள் ஒருவராக இருந்தாங்க. அப்ப தேவன் எப்படி இருப்பார்? இயேசு எப்படி இருக்கிறாரோ அதே போல சுபாவத்துல, பரிசுத்தத்துல, உண்மையில, மேன்மையில, மகிமையில, எல்லாவற்றிலும் கிறிஸ்து தேவனை போலவே இருக்கிறார். பாருங்க, இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வாழ்ந்தப்ப அவர் என்ன செய்தாரு? மாய்மாலக்காரர்களை அவர் என்ன செய்தார்? கடிந்து கொண்டார். மாய்மாலத்தனத்தை அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. தன்னுடைய தேவ ஆலயத்தை கள்ளர் குகையாக்கின, வியாபார ஸ்தலமாக்கினவர்களை அவர் என்ன செய்தார்? கடிந்து கொண்டார், கோபப்பட்டார். அதே போல சொல்லுகிறது ஒண்ணு, செய்கிறது ஒண்ணு, அவருடைய வாழ்க்கையில சொல்லுகிறதை கடைபிடிக்காதவர்களிடத்துல மாய்மாலக்காரர்கள் என்று சொல்லி அவர்களை அவருடைய தவறை சுட்டி காட்டினார். அதே போலதான் பிதாவும் நம்முடைய வாழ்க்கையில நாம் எப்படி வாழுகிறோம், நம்முடைய அந்தரங்க வாழ்க்கை எப்படி இருக்கிறது அப்படின்றத நம்மை பார்க்கிற தேவனாக இருக்கிறார். அதுதான் இயேசு கிறிஸ்து பிதாவை காண்பியும். அதான் என்ன நீங்க பார்த்துட்டீங்களே, என்னை போலவே தான் என் பிதா, என் பிதாவும் நானும் ஒன்றுதான் அப்படின்னு சொல்லி தோமாவிடத்துல சொல்லுகிறார். பிதாவை பார்க்கணும்னு நீ சொல்றியே, பிதா என்னிலும் நான் பிதாவில் இருக்கிறத நீ விசுவாசிக்கிறது இல்லையா? நான் என்ன சொன்னாலும் என் சுயமா சொல்லல, பிதா என்ன சொல்ல சொல்லுகிறாரோ அதை மாத்திரம்தான் சொல்றேன். இயேசு எவ்வளவு ஒரு கான்ஃபிடென்ட்டா சொல்றார், சுயமா எதுவுமே பேசல. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில நாம் சுயமாய் செய்கிறோமா? நம்முடைய இஷ்டம், நம்முடைய சொந்த நோக்கம், நம்ம விருப்பம், நம்ம ஆசை, இதை தான் நம்ம செய்கிறோமா? அல்லது என் பிதாவின் சித்தத்தை நான் செய்யணும், என் தேவனின் விருப்பத்தை நான் செய்யணும், அவர் என் வாழ்க்கையில என்ன வைத்திருக்கிறாரோ அதை மாத்திரம் நான் செய்யணும் என்று நம்மிடத்துல ஒரு தாகமும் வாஞ்சையும் ஒப்பு கொடுத்தலும் இருக்குமானால் நம்முடைய வாழ்க்கையை பிதாவானவர் இயேசுவை மகிமைப்படுத்தினது போல நம்முடைய வாழ்க்கையும் மகிமை உள்ளதாய் அவர் மாற்றுவார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த நாளில தியானித்த இந்த வசனத்தின்படி வாழ கர்த்தர் நமக்கு உதவி செய்ய முடியும். அவரை நோக்கி பார்ப்போமா? எங்கள் அன்பின் தெய்வமே, என்னை அறிந்தால் பிதாவை அறிந்திருப்பீர்கள் என்று சொன்னீரே, உம்மை நாங்கள் இன்னும் அறிய கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாரும் சுவாமி. விசுவாசத்தின் மனக்கண்களை கர்த்தர் எங்களுக்கு திறந்து அருளும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இன்னும் உம்மை அறியணும், இன்னும் உம்மை கிட்டி நெருங்கி சேரணும், உம்முடைய வல்லமை எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் அனுபவிக்க வேண்டும் ஆண்டவரே.
பிதாவின் சித்தத்தை நீர் செய்தது போல நாங்களும் பிதாவின் சித்தத்தை செய்கிறவர்களாய், நீர் எதையும் சுயமாய் செய்யாமல் இருந்தீர், அதே போல நாங்களும் சுய ஞானத்தையோ சுய பலத்தையோ சுய விருப்பத்தையோ சார்ந்து கொள்ளாமல் ஆண்டவரே உமக்கு பிரியமாய் ஜீவிக்க, உம்மை பற்றும் பயத்தோடு ஜீவிக்க எங்களுக்கு அனுக்கிரகம் செய்யும்படியாய் உம்முடைய பாதத்தில் நாங்கள் எங்களை சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.